ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தரங்கம்பாடி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எதுக்கு தரங்கம்பாடி போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போகல, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அங்கே கொஞ்சம் வேலை விஷயமா ஒரு விஷயமா போனாங்க. அதனால நான் வீட்டிலே தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க. பெரிய பாப்பாவை அம்மா வீட்டில் விட்டுட்டு நான் சின்ன பாப்பா, நான் மாமா 3 பேரும் வண்டியில் தான் போனோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது எப்போ கிளம்புனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் ஒரு 4:30 மணி இருக்கும். அப்போல்லாம் நான் கிளம்பிட்டேன் வீட்டிலேருந்து. கிளம்பிட்டு பாதி தூரத்தில் தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சரின்னு சொல்லிட்டு பாதி தூரத்தில் வீடியோ எடுத்திருந்தேன். ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் ஏரியா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் எல்லா இடத்தையும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஒரு சில இடத்த மட்டும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துக்கிட்டேன். நிறைய வந்து ரோடு வேலை அதிகமாக நடந்து, பைபாஸ் வந்து போட்டுட்டு இருந்ததுனால ரோடு வந்து கொஞ்சம் மேடு பள்ளமாக இருந்துச்சு. கேமராவே ஷேக் ஆகிடுச்சு. இங்கே வந்து சோளம், அப்புறம் கிழங்கு அந்த மாதிரி இயற்கையாக வந்து விளைவிக்கிற ஏரியா தான் இந்த ஏரியா. ஏன்னா தரங்கம்பாடி போகிற ரோடு அந்த செம்பருப்பு அங்கெல்லாம் வந்து இயற்கையாகவே எல்லாமே செய்வாங்க. எல்லாமே வந்து விளைவிப்பாங்க. சோளம், அப்புறம் கிழங்கு, இன்னும் நிறைய வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே வந்து விவசாயிகள் வந்து பயிர் சாகுபடி பண்ணி அதை வந்து விற்பனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏரியா இது. காலேஜ் போகிறப்பெல்லாம் சின்னோண்டு ரோடாக இருக்கும். ஆனால் பக்கத்துலலாம் ரொம்ப இயற்கையாக இருக்கும். ரொம்பவுமே ரசித்த காலம்லாம் உண்டு. அதெல்லாம் ரசித்து முடிச்சதுக்கப்புறமா வந்து வண்டியில் பெட்ரோல் போடுறதுக்காக மாமா வந்து ஒரு இடத்துல எங்களை இறக்கி விட்டுட்டாங்க. அந்த இடத்துல எடுத்த வீடியோ தான் இது. பெட்ரோல் போட்டுட்டு ஒரு வழியாக சுற்றி கித்தி வந்து நம்ம தரங்கம்பாடி கோட்டைக்கிட்ட வந்தாச்சு. ஆனால் இது கோட்டை கிடையாது, இந்த ஆர்ச்சி கடற்கரைக்கு போகிற முன்னாடி ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சிக்கிட்ட தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே வந்து நிறைய சர்ச் இருக்கும், ஸ்கூல் இருக்கும், ஹாஸ்டல் இருக்கும். இந்த உள்ளேயே வந்து இவ்வளவும் இது உள்ளே இருக்கும். இது வந்து பெரிய ஸ்கூலுன்னு நினைக்கிறேன். இது வந்து 12th வரைக்கும் உள்ள ஸ்கூல் இது. சரின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். ஆனால் எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாகுது, ரொம்ப நாளாகுது. பூம்புகார் பீச்சுக்கு கூட சும்மா சும்மா போவோம். இப்போ இடம் ஏதாவது ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா மாமா வந்து நாங்கள் அங்கே கிளம்பி கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அங்கே தரங்கம்பாடிக்கு ஏதாவது வேலையாக இருந்தால் மட்டும் தான் நாங்கள் இங்கே வருவோம். அது போல் வந்து வந்திருந்தனால கொஞ்சம் ஹாப்பி தான். ஆனால் இங்கே நிறைய பூம்புகார் வந்து பூம்புகாரை விட இங்கே கொஞ்சம் நிறைய கூட்டம் தான் இருக்கும். ஏன்னா பூம்புகாரில் இப்போ வேலை நடந்துட்டு அங்கே அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஆனால் இங்கே வந்து இப்போ செம்ம கூட்டமாக இருக்குது. ஆர்ச்சி சர்ச்சு நிறையா இருக்கும் இங்கே. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்ததுக்கப்புறமா நான் வந்து லைவ் தான் போட்டேன். லைவ் போடும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து ஒரு சர்ச்சை காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னால் அதை காமிக்க முடியாமல் போயிடுச்சு. லேட்டாக போனேன்னா அதனால் வந்து எனக்கு அந்த சர்ச்சை வந்து அவங்கக்கிட்ட காமிக்க முடியல லைவில். ஸோ அது ஒரு பக்கம் ஃபீலிங்காகவே இருக்குது இன்ன வரைக்குமே. இந்த வீடியோ வந்து நான் போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு 2 நாளைக்கு அப்புறமா நான் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஒரு வழியாக வந்து நம்ம கிட்டத்தட்ட கடற்கரை கிட்ட வந்துட்டோம். எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க, சரியான கூட்டமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரங்க என்னை நிற்க வச்சுட்டு இறக்கி விட்டுட்டு அவங்க வீட்டிலே போயிட்டாங்க. நான் மட்டும் கேமரா எடுக்கிறது கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது. ஏன்னா போகிற வரவங்க எல்லோரும் நம்மளே தான் பார்ப்பாங்களா, அதனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சு. அதனால் செல்லை வந்து ஒரு கீழே சும்மா வீடியோ பார்க்குற மாதிரி அப்படியே இந்த சைடில் வச்சுட்டு நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன பண்ணுறது, அப்புறம் யூடியூப்பில் வந்துட்டோம் இல்லையா, நம்ம வந்து வீடியோ எடுத்து தானே ஆகணும். அதனால நினச்சிட்டு நான் எடுத்தேன். இப்போ வந்து நிறைய கடைகள், ஜூஸ் கடை எல்லாமே இருக்குது. இந்த ஒர்க்கு பாருங்கள், இதுதான் வந்து டேனியஸ் கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கோட்டைக்குள்ளே வந்து 6 மணிக்கு மேலே உள்ளே போக முடியாது. நாங்களே லேட்டாக தான் போனோம், அதனால் உள்ளே போக முடியலை. உள்ளே போனோம் அப்படின்னா பழங்காலத்து பொருட்கள்லாம் இருக்கும். அப்போ ஆட்சி ஆண்ட மன்னர்களோட பொருள்லாம் இருக்கும் இல்லையா, ஆயுதங்கள்லாம், அதெல்லாம் வச்சுருப்பாங்க உள்ளே. நான் போய் பார்த்துருக்கேன். வெளியிலேருந்து இதெல்லாம் வந்து நான் ஷூட் பண்ணேன். அந்த கோட்டை அது உள்ளார போகணும். கதவு வந்து ஓப்பன் டைமில் வந்துட்டுச்சு, க்ளோஸ் டைமில் வந்துட்டோம். அதனால் நாங்கள் உள்ளே போக முடியல. அதனால் வந்து நாங்கள் அப்படியே போயிட்டு கடற்கரையை மட்டும் லைட்டாக பார்த்துட்டு இதுக்கு மேலே வீடியோவும் எடுக்கலை. எங்கள் வீட்டுக்காரங்க லைவ் போடு அப்படின்னு சொல்லி செல்லை வாங்கிட்டாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல. பாப்பா மட்டும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதுதான் வீடியோ, இது வரைக்கும் தான் வீடியோ எடுத்தேன். இங்கே வந்து இந்த ரிமோட் கார் வச்சு பசங்களை வச்சு விளையாட விட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவுமே ஃபீல் பண்ணேன். நம்ம பாப்பா பெரிய பொண்ணை வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா பாப்பா விளையாடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணோம். இன்னொரு நாளைக்கு வந்து நாங்கள் பொழுதோடு அங்கே போகலாம் அப்படின்னு இருக்கேன் நான். சரின்னு சொல்லிட்டு பாப்பா சின்ன பிள்ளையும் உட்காராது இல்லையா, அதனால் அதையும் அதில் நான் விளையாட விடலை. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து லைவ் போட்டுட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழியில் சரியான மழையில் மாட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்க முடியல. அதோட சீர்காழியில் வந்து அயன் பண்ணுறதுக்காக ட்ரெஸ் போட்டிருந்தோம். அதெல்லாம் வாங்கிட்டு கடையிலேயே சாப்பாடையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.